விரல்மாறன் திருச்செந்தூர் திருப்புகழ். விரல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்பானங்களையும் செலுத்த அதிகமாக வானத்தில் விளங்கும் நிலவு வெயில் போல காய, மித வாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. நிதானமான காற்று தென்றல் காற்று வந்து தீ போல வீசி பொருந்த வீண் பேச்சு தொழில் மாதர் தத்தம் வசைமொழிகளை கூற, குறவாணர் குன்றில் உரை வேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர. குறவர்கள் வாழும் குன்றில் உரைகின்ற வள்ளி போன்ற வேதை பெண் அடைந்த கொடிய துன்ப மயக்கம் தீர, குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர்ந்த மாலை பொழுதில் வந்து நீ அணிந்துள்ள மாலையை தந்து என் குறை தீர வந்து அணுகமாட்டாயா? மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபெருமான் உன்பால் உபதேசம் பெற வேண்டி மகிழ்ந்து வழிபாடு செய்யப்பெற்ற அறிஞனே. மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேலிருந்த அதிதீரா. ஏழு மலையும் மாமரமும் சிந்தவும் அலைகடல் அஞ்சவும் கூறிய வேலை செலுத்திய அதிதீரனே. அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இரு தாளையும் வணங்கும் அடியார்களுடைய இடர்களை களைபவனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகிய செம்பொன் மயில் மேல் அமர்ந்து கடற்கரைத் தலமான திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமாளே, குளிர்ந்த மாலை பொழுதில் வந்து நீ அணிந்துள்ள மாலையை தந்து என் குறை தீர வந்து அணுகமாட்டாயா? இந்த பாடலை திருமணமாகாத ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாட விரைவிலே இறைவன் திருமணத்தை கூட்டி வைப்பான் என்பது வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி அவர்களுடைய திருவாக்காகும்.
விரல் மாறனைந்த மலர்வாலி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குரவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமய தீர குளிர் மாலையின் கனனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்தாலை வேலையஞ்ச வடிவேலெறிந்தாதி தீரா அறிவால் அறிந்து அறிவால் அறிந்து இரு தாரிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்த அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே.